வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதிய தொழிலாளர் சட்டத்திற்கு எதிர்ப்பு. வரும் 9ஆம் தேதி இந்தியா கூட்டணி சார்பில் பந்த் அறிவிப்பு. நிலுவை சம்பளம் வழங்க கோரிக்கை. நகராட்சி கொம்யூன் ஊழியர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஆர்ப்பாட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. பிரபல ரவுடி ஜனா துப்பாக்கி முனையில் கைது, போலீசார் அதிரடி. இனி விரிவான செய்திகள். புதிய தொழிலாளர் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் 9ஆம் தேதி நடத்தப்பட உள்ள முழு அடைப்பு போராட்டம் குறித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆலோசனை நடத்தினர். மத்திய அரசு புதிய தொழிலாளர் சட்டங்கள் தொழிலாளர்களின் உரிமைகளை பறிக்க உள்ளதாக கூறி நாடு முழுவதும் வரும் 9ஆம் தேதி தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறவுள்ளது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் தொழிலாளர் நலன் முற்றிலும் புறக்கணிக்கப்படுகிறது என்றும் தொழில்துறை நிறுவனங்களில் பணியாற்றிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து வருவதை கண்டிக்கும் வகையில் இந்தியா கூட்டணி சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முழு அடைப்பு போராட்டத்தில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட பல்வேறு இந்தியா கூட்டணி கட்சிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பந்த் போராட்டம் காரணமாக பேருந்துகள், ஆட்டோக்கள் மற்றும் கடைகள் அடைக்கப்பட்டு இருக்கும் என்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். நிலுவை சம்பளம் வழங்க கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நகராட்சி கொம்யூன் ஊழியர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தற்காலிக அந்தஸ்து பெற்ற 240 ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நகராட்சி கொம்யூன் தினக்கூலி கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நிலுவை சம்பளத்தை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்ட குழு சார்பில் பேரணி மற்றும் தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை கம்பன் கலையரங்கிலிருந்து தொடங்கிய பேரணியை அரசு ஊழியர் சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன் தொடங்கி வைத்தார். பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக தலைமை செயலகம் நோக்கி சென்றது. அவர்களை ஆம்பூர் சாலை அருகே போலீசார் தடுப்பு கட்டைகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது போலீசாருக்கும் நகராட்சி கொம்யூன் ஊழியர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதன் பிறகு அங்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு அறிவித்த 7வது சம்பள குழு பரிந்துரையின்படி 33 மாத சம்பள நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் வரும் ஆகஸ்ட் 15 மற்றும் 16ஆம் தேதியில் ஊழியர்கள் குடும்பத்துடன் கவர்னர் மாளிகை அருகே உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று கூட்டு போராட்ட குழுவினர் அறிவித்துள்ளனர்.
பிரபல ரவுடி ஜனா திருபுவனை அருகே துப்பாக்கி முனையால் கைது செய்யப்பட்டார். புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உத்தரவின்படி மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி மேற்பார்வையில் நெட்டப்பாக்கம் ஆய்வாளர் கீர்த்திவர்மன், திருபுவனை துணை ஆய்வாளர் கதிரேசன் தலைமையிலான கமாண்டோ படையினர் களித்தீர்த்தால் குப்பம் சுடலை வீதியை சேர்ந்த பிரபல ரவுடி ஜனா என்கிற ஜனார்த்தனன் உள்ளிட்ட திருபுவனை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ரவுடிகளின் வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். இதில் பிரபல ரவுடியான ஜனா திருபுவனையில் உள்ள தொழிற்சாலைகளில் உள்ள அதிகாரிகளை மிரட்டி பணம் பறிக்க திட்டமிட்டிருந்ததாக கிடைத்த தகவலின் பேரில் அவர் தங்கியிருந்த மதகடிப்பட்டு கோகுல் நகர் பகுதியை சுற்றி வளைத்தனர். போலீசாரை கண்டதும் இரண்டாவது மாடியில் இருந்து ஏறி தப்பிக்க முயன்ற ஜனாவை போலீசார் சுற்றி வளைத்து துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். அவரிடமிருந்து 3 வீச்சருவாள், கூர்மையான கத்திகள் மற்றும் இரும்பு பைப்புகள், நாட்டு வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. திருபுவனை துணை ஆய்வாளர் கதிரேசன் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். பிள்ளைச்சாவடி ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் கடல் நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலய திருப்பணி நடந்து வந்த நிலையில் கடந்த மே மாதம் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஆலய அம்மன் சிலை உள்ளிட்ட கருவறையின் முழு செலவையும் ஏற்று 5,50,000 ரூபாய் நிதி உதவியாக கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆலய திருப்பணிகள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு குடமுழுக்கு பெருவிழா நடைபெற்றதா. விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன் மற்றும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குடமுழுக்கு விழாவை கோலாகலமாக நடத்தி வைத்தனர். கும்பாபிஷேக விழாவில் பிள்ளைச்சாவடி, காலாப்பட்டு மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோபாலன் கடை பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் விடுபட்ட பள்ள வாய்க்காலில் பிச்சவீரன்பேட் லட்சுமி நகர் குறுக்கு சாலை முதல் முத்துப்பிள்ளைப்பாளையம் பிரதான சாலை வரை மற்றும் முத்துப்பிள்ளைப்பாளையத்திலிருந்து பல்வேறு குறுக்கு சாலைகள் 7 குறுகிய பாலங்கள் புனரமைத்தல் பணிக்காக ஆதிதிராவிட நலத்திட்ட நிதியின் கீழ் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. இந்த பூமி பூஜை நிகழ்ச்சி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றதா. சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணன்குமார் முன்னிலை வகித்தார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் மற்றும் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி மற்றும் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
மதிமுக ஆலோசனை கூட்டத்தில் வரும் 15ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் அண்ணாவின் பிறந்தநாள் கூட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் உருளையன்பேட்டையில் உள்ள சரஸ்வதி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. அவைத்தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன், பொருளாளர் சந்தோஷ்குமார், மாநில துணை செயலாளர்கள் கலைவாணன், ராமசேகர், மூர்த்தி, எலிசபெத் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஹேமா பாண்டுரங்கன் புதுச்சேரி மாநில கழக செயலாளராகவும் ஏனைய நிர்வாகிகளையும் தேர்வு செய்தமைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை செயலாளர் துரை வைகோ ஆகியோருக்கு கூட்டத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. திருச்சியில் செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் மாநாடு தொடர்பாகவும் புதுவை முழுவதும் சுவர் விளம்பரங்களை செய்திடவும் மாநாட்டில் மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் கலந்து கொள்வது என்றும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் புதுச்சேரி PRTCயில் கடந்த 11 ஆண்டுகளாக பணியாற்றும் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டியும் 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த கோரியும் மாநில அரசை வலியுறுத்துவது என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் கோலாகலமாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் இரண்டாம் ஆண்டு புதுச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் துத்திப்பேட்டில் உள்ள சீகே மைதானத்தில் நடைபெற்றது. வரும் 27ஆம் தேதி வரை லீக் முறையில் பகலிரவு ஆட்டமாக நடைபெறும் BPL cricket போட்டியில் Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors உள்ளிட்ட அணிகள் பங்கேற்று விளையாடுகின்றன. போட்டி இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதியுடன் ஆன்டி கரப்ஷன் யூனிட் மேற்பார்வையில் நடைபெறுகிறது. போட்டியை காண ரசிகர்களுக்கு இலவச அனுமதியும் பிரபல ஸ்போர்ட்ஸ் சேனலில் ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் தமிழ் மொழியில் நேரடி வர்ணனையோடு ஒளிபரப்பும் செய்யப்படுகிறது. நேற்று நடைபெற்ற தொடக்க ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட்ஸ் அணி 20 ஓவர்களில் 138 ரன்களை எடுத்தது. தொடர்ந்து 139 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஊசுடு அக்கார்ட் வாரியார்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 136 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனால் ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணி 2 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. திருவண்டார்கோவில் புதுநகர் காலனியில் உள்வீதிகளை மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வரைநிலை மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் திருவண்டார்கோவில் புதுநகர் காலனியில் 78 லட்சம் ரூபாய் செலவில் உள்வீதிகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடக்கி வைத்தார். விழாவில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ செயற்பொறியாளர் பக்தவச்சலம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாட்கோ இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இதேபோல புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்டத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள பிடாரிக்குப்பம் காலனியில் சேதமடைந்த சிமெண்ட் சாலை மற்றும் எல் வடிவ வாய்க்கால்கள் சிமெண்ட் கான்கிரீட்டால் மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். கீழ்ப்புத்துப்பட்டு இலங்கை அகதிகளுக்கு கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகளை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தை அடுத்த கீழ்ப்புத்துப்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது இலங்கை அகதிகள் முகாம். இங்கு 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பல ஆண்டு காலமாக வாழும் இவர்களுக்கு சரியான வீடுகள் இல்லாமல் இரும்பு தகரம் மற்றும் கூரை வீடுகளில் வாழ்ந்து வந்தனர். இதனால் மழைக்காலங்களில் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இந்நிலையில் தமிழக அரசு சார்பில் சுமார் 23.4 கோடி ரூபாய் செலவில் 440 தொகுப்பு வீடுகள் தமிழக சட்டசபையில் கடந்த 2021ஆம் ஆண்டு கட்டித்தரப்படும் என்று தமிழக முதலமைச்சர் அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக வெளிநாடு வாழ் நல அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அடிக்கல் நாட்டி அதற்கான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தொகுப்பு வீடுகள் பணிகள் முன்னிறைவடைந்து சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மாவட்ட ஆட்சியர் மற்றும் ரவிக்குமார் MP உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி கெங்கை வராக நதீஸ்வரர் கோவில் சதாசிவமூர்த்தி கோவிலுக்கு வாசற்கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. புதுவையில் புகழ்பெற்ற காசிக்கும் வீசமிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கெங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தான வளாகத்தில் அமைந்துள்ள 108 அடி உயர சதாசிவமூர்த்தி திருக்கோவில் திருப்பணிகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறதா. இந்த திருப்பணியின் ஓர் அங்கமாக கருங்கல் வாசற்படி வைக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றதா. காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆலோசனையின்படி அவரது துணைவியார் ஆதிலட்சுமி ஜெயக்குமார் மற்றும் பெரியோர்கள் கிராமவாசிகள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதா. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆலயத்தில் திருப்பணியானது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களுக்கு உண்டான ஆலய திருப்பணியானது சிறப்பான முறையில் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் செய்து வருகின்றனர்.
அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் சிறப்பு படுக்கைகள் கொண்ட அறைகள் திறந்து வைக்கப்பட்டன. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் சிறப்பு படுக்கைகள் வசதிகள் கொண்ட அறைகளின் திறப்பு விழா நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரா, ராதா ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து உள்ளிருப்பு நோயாளிகள் அறைகளை திறந்து வைத்தனர். இந்த மருத்துவமனை பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் 24 மணி நேர அவசர சிகிச்சை பிரிவாக செயல்பட்டு வருகிறது. மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் பல கோடி ரூபாய் செலவில் மருத்துவமனை வளாகத்தில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை 8 மாடிகள் கொண்ட குளிர்சாதனம் செய்யப்பட்ட ஷூட் அறைகளுடன் பல்வேறு மருத்துவ பிரிவுகள், பார்மசி பிரிவுகள், இரத்த பரிசோதனை உள்ளிட்ட ஆய்வுக்கூடங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மருத்துவமனைக்கு பல்வேறு சிகிச்சைகளை பெறுவதற்காக வருகின்ற நோயாளிகள் உள்ளிருப்பு நோயாளிகளாக தங்கியிருந்து 24 மணி நேர மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து சிகிச்சை பெற்று செல்வதற்கு நவீன வசதிகளுடன் நோயாளிகள் பயன்பெறும் வகையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய அறைகளின் திறப்பு விழா நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து திறந்து வைத்தார். கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி வித்யா, இயக்குனர் ரத்தினசாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோசப்ராஜ், துணை மருத்துவ கண்காணிப்பாளர்கள் சுரேஷ், ராஜசேகர், பொது மேலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் தலைமை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், தலைமை மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பிலபாங் சர்வதேச பள்ளியில் மாணவர் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மூலக்குள பகுதியில் இயங்கி வரும் பிலபாங் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியில் பொது தலைமை மாணவர் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையில் காவல்துறை அதிகாரி திரு நாகராஜன் அவர்கள் தலைமையேற்றார். இப்பள்ளி முதல்வர் திரு ஆரோக்கியராஜ் அவர்கள் தலைமை விருந்தினரை வரவேற்று சிறப்பித்தார். பள்ளி மாணவர்கள் அணிவாரியாக அணிவகுப்பு செய்தனர். பின்னர் பள்ளி துணை முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்கும் மாணவர்களின் பெயர் பட்டியலை வாசிக்க சிறப்பு விருந்தினர் பள்ளி மாணவர் தலைவர் அபினேஸ்வரன் மற்றும் ஐஸ்வர்யா தேவி ஆகியோருக்கு தலைமை பொறுப்பு கொடுத்து மாணவர்களை கௌரவித்து சிறப்புரை ஆற்றினார். தலைமையேற்ற மாணவர்கள் அனைவரும் தன் கடமையை செவ்வனே செய்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9010 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 72,080 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1170 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதிய தொழிலாளர் சட்டத்திற்கு எதிர்ப்பு. வரும் 9ஆம் தேதி இந்தியா கூட்டணி சார்பில் பந்த் அறிவிப்பு. நிலுவை சம்பளம் வழங்க கோரிக்கை. நகராட்சி கொம்யூன் ஊழியர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஆர்ப்பாட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு.
பிரபல ரவுடி ஜனா துப்பாக்கி முனையில் கைது, போலீசார் அதிரடி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.